அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. பூக்கள் நிரம்பிய தோட்டம். பூக்கள் நிரம்பியது நந்தவனம். ந இன் த வனம். 1. மேலிருந்து கீழ். டேஸ் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதா? கடைத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதா? கடைத்தேங்காய். க டை கடைத்தேங்காய். கடை தேங்காயை கிடையாது. கடை தேங்காயை. 4. இடமிருந்து வலம். இடைஞ்சல். இடையூறு. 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 2. மேலிருந்து கீழ். இனிமையான வாசனை. நறுன்னு வந்துடுச்சு. அப்போ நறு மணம். ம நயும் நறுமணம். 6. இடமிருந்து வலம். 3 சொல்லணும். நறுமணம். 6. இடமிருந்து வலம். பேனாவில் நிரப்பப்படுவது. பேனால மசி. மசி மட்டும்தான் போடணும். மசி. 3. மேலிருந்து கீழ். சேவி. சேவி அப்படின்னா வணங்கு. சாமியை வணங்கு. வ ந எங்கு வணங்கு. 8. இடமிருந்து வலம். பஞ்ச பாண்டவர்களில் நான்காம் அவன் நகுலன். நகுலயின் நகுலன். 7. இடமிருந்து வலம். சமையற்காரர் ஆங்கிலத்தில் குக்கு. கு இக்கு குக்கு. 5. மேலிருந்து கீழ். கொக்கோ கோலாவின் சுருக்கம் கோக்கு. கு இக்கு கோக்கு. 7. மேலிருந்து கீழ். வயலின் வாசிப்பதில் கைதேர்ந்தவர் டேஸ் வைத்தியநாதன். குன்னக்குடி வைத்தியநாதன். கு இன் ந இக்குடி குன்னக்குடி வைத்தியநாதன். 11. இடமிருந்து வலம். தேர்தலில் இதை அளித்து மக்கள் தங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பவர். தேர்தலில் இதை அளித்து மக்கள் தங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பர். வாக்கு. தேர்தலில் நம்ம ஓட்டு போடுவோம்ல, வாக்கு. அதான் வா இக்கு வாக்கு. 16. இடமிருந்து வலம். நமது டேஸ் மூவண்ணம் கொண்டது. நமது கொடி. கோதான் போடணும்.
டி இருக்கு, கொடி. 16 மேலிருந்து கீழ். தென் டேஸ் வின் தலைநகர் சியோல். தென் கொரியா. கொரியா, கொரியா. 18 இடமிருந்து வலம். பரிவட்டம் தொடக்கத்தில் குதிரை. பரிவட்டத்தின் தொடக்கத்தில் குதிரை இருக்கான். பரினா குதிரைன்னு ஒரு அர்த்தம். ப மட்டும்தான் போடணும், ரீ இருக்குது. 18 மேலிருந்து கீழ். பிடுங்கு. பரி, பிடுங்கு அப்படின்னா பரின்னு அர்த்தம். ப ரி. 21 இடமிருந்து வலம். பிறர் டேஸ் செய்த பிழையை மன்னித்து விடலாம். பிறர் அறியாமல், அறியாமையில், அறியாமல் செய்த பிழையை மன்னித்து விடலாம். 19 மேலிருந்து கீழ். சிரிப்பை விவரிக்கும் ஒரு சொல் உயிரை எடு என்பதையும் குறிக்கும். கொல், கொல்லுன்னு சிரிச்சாங்கம்மாங்கல்ல, அந்த கொல். அப்புறம் 8 மேலிருந்து கீழ். ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய. நம நம சி வாய, நமச்சிவாய. 10 இடமிருந்து வலம். வாரணாசி, பனாரஸ் என்றெல்லாம் அழைக்கப்படும் இடம் காசி. காசினா வாரணாசி, பனாரஸ். 14 இடமிருந்து வலம். புன்னகைத்த குழந்தையை அவன் தாய் டேஸ் அணைத்து கொண்டாள். புன்னகைத்த குழந்தையை அதன் தாய் டேஸ் அணைத்து கொண்டாள். இங்கே வாரி அணைத்து கொண்டாள். வாரி மட்டும்தான் முன்னுரி, வாரி. 13 மேலிருந்து கீழ். ஆய டேஸ் 64 என்பர். ஆய கலைகள். ஆய கலைகள் 64 கலைகள். 9 இடமிருந்து வலம். கர்ஜிக்கும் விலங்கு சிங்கம். சி இங் கயும் சிங்கம். 12 இடமிருந்து வலம். அன்னையை, அன்னையை, தாயை, தாயை. 12 மேலிருந்து கீழ். அம்மா. அம்மானா யார்? தாய் தான். தாயை, இங்கே தாய். 20 இடமிருந்து வலம். வருமானம், சொத்து போன்றவற்றின் மீது அரசு விதிப்பவை வரிகள். வரி வரிகள். 17 மேலிருந்து கீழ். உடுத்திக்கொள் தரி, தரித்துக்கொள். அந்த தான் போடணும், ரீ இருக்குது. 15 இடமிருந்து வலம். முதன்மையான, முதன்மையான தலையாய, தலையாய. எல்லாமே நடிச்சிட்டோமா? எழுதி எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இங்கே செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.